நமஸ்காரம். இன்னைக்கு இந்த பஞ்சத்வாரகா யாத்ரால மூணாவது எபிசோட். முதல் ரெண்டு பாகம் யாராவது பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க. உங்களுக்கு ஒரு சின்ன ரீகேப் என்னெல்லாம் போனோம் இது வரைக்கும். ஏன்னா ஒரு 5-6 நாளைக்கு நான் போட்டுட்டேன் இல்லையா. முதல் நாள் வந்து நாங்கள் அகமதாபாத் போய் சேர்ந்த உடனே அங்கேருந்து Sabarmati Ashram, ISKCON temple, Tirupati Balaji temple, Vaishno Devi Mandir, Akshardham Mandir இங்கெல்லாம் போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் தாக்கூர் துவாரகா பார்த்தோம். செகண்ட் அன்னைக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஸ்டாச்சு, அதனோட அருமைகள்லாம் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே நான். அதுக்கப்புறம் மூணாவது நாள் அன்னைக்கு நிஷ்கலங் மகாதேவ் அப்படிங்கிற இடத்துக்கு போனோம். அங்க போய் அந்த 5 பஞ்சலிங்க பெருமாளை நல்லா சேவிச்சுட்டு வந்தோம். இப்போ நாலாவது நாள் வந்து வேரவால் பால்கா தீர்த்தம் போனோம். அப்புறம் வந்து ஜோதிர்லிங்கம், அந்த சோம்நாத் 12 ஜோதிடத்துல ஒரு முக்கியமான ஜோதிர்லிங்கம் இல்லையா, அதை போய் சேவிச்சுட்டு வந்தோம். அப்புறம் அகிலாபாய் அவளோட பிரதிஷ்டை, அவளோட அந்த சிவன் பிரதிஷ்டை, அதையும் போய் சந்தோஷமா பார்த்துட்டு வந்தோம். இதுக்கப்புறம் அன்னைக்கு சாயங்காலம் என்ன பண்ணோம், போர்பந்தர் போனோம். மகாத்மா காந்தி சுதாமா மந்திர், மூல் துவாரகா, அது ரொம்ப முக்கியமா அதை போய் பார்த்துட்டு வந்தோம். ஹர்ஷிதி மகா மந்திர், ஹர்ஷிதி மாதா மந்திர், இங்கெல்லாம் நாங்க போயிட்டு கோமதி துவாரகா நைட் ஸ்டே பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நாங்க 5ஆம் தேதி என்ன பண்ணோம், ருக்மணி மந்திர் போயிட்டு வந்தோம்னு சொல்லியிருக்கேன். பேட் துவாரகா. இப்போ 3 துவாரகா நாங்க சேவிச்சுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட் ஸ்டே கோமதி துவாரகா. இதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணோம், அதோட தான் நான் வந்து பாகம் 2 வரைக்கும் நான் நிறுத்திருப்பேன். இப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோங்கிறத பார்ப்போம். இன்றைக்கு 7ஆம் நாள் வழக்கமான அற்புதமான சாலிகிராம ஆராதனையோட நாங்கள் புறப்பட்டு போன இடம் எது தெரியுமோ, சித்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தி பாதம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்தோம். இங்க என்ன இருக்குன்னா, இந்த இடத்துல மாத்ருகயா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இடம். மாத்ருகயான்னா மாத்ருக்கு பித்ரு தர்ப்பணம் பண்ணக்கூடிய இடம் தான் இது. ஏன்னா நம்ம காஷி கயால தான் பண்ணுவோம் இல்லையா, இப்ப மூதாதையர்களுக்கு முன்னோர்களுக்கெல்லாம் நம்ம பித்ரு தர்ப்பணம் பண்ணுவோம் இல்லையா, இந்த இடத்துல மாதாவுக்காகவே பித்ரு தர்ப்பணம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான இடம். இந்த இடத்துக்கு ஒரு பெரிய கதை இருக்கு. என்ன தெரியுமோ, இங்க கர்தம முனிவர் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ரிஷி, அவர் வந்து 10,000 வருஷங்கள் இருந்தார். அதாவது இது வந்து தேவ வருஷம். ஏற்கனவே நீங்க ஸ்ரீமத் பாகவதத்துல போய் படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், என்னோட உபன்யாசத்திலையும் நான் போட்டிருக்கேன். தேவ வருடம் வேற, மனித வருடம் வேற. தேவ வருடம் ரொம்ப அதிகமா இருக்கும், 10,000 வருடம், 15,000 வருடம், 11,000 வருடம் இருக்கும். இது வந்து அந்த காலகட்டத்துக்கு உண்டான வருட கணக்குது. அந்த இடத்துல வாழ்ந்த கர்தம முனிவர் இவர் வந்து சுயம்பு மனு சத்ரரூப தேவிக்கு பிறந்த தேவஹூதி அப்படிங்கிற அற்புதமான பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இந்த முனிவருக்கும் இந்த கர்தம அந்த தேவஹூதிக்கும் கிட்டத்தட்ட 10 குழந்தைகள், அதுல 9 பெண் குழந்தைகள்.
10வது குழந்தையா பிறந்தவதான் ஸ்ரீ கபில மகாமுனி, கபிலாச்சாரியார்னு சொல்லுவா. இவர் வந்து சாட்சாத் மகாவிஷ்ணுவோட அம்சம். மகாவிஷ்ணு நிறைய அவதாரங்கள் எடுத்திருக்காரு. ஏதோ 10 தசாவதாரம் படிக்கிறோம் இல்லையா, அப்படி கிடையாது, நிறைய அவதாரங்கள் எடுத்திருக்கார். அதுல முக்கியமான அவதாரம் தான் இந்த கபில மகாமுனி அப்படிங்கிற இந்த அற்புதமான அவதாரம். அது எடுத்த அவதாரம் எடுத்தது இந்த இடத்துலதான். இந்த இடத்துலதான் தன்னுடைய தாயாரான தேவகூதிக்கு சாங்கிய யோகம், சாங்கிய யோகம்னா யோக ஞானம் எப்படி வந்து அற்புதமாக சித்தி அடையணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அற்புதமான தீட்சையை வந்து இந்த இடத்துல ரெண்டு பேருக்குமே கொடுத்தார். அதுல தேவகூதிக்கு முக்கியமாக கொடுத்தார். ஏன்னா மாதா, அந்த மாதிரி அந்த மாதா அந்த பயிற்சி பண்ணி அதுக்கப்புறம் இந்த இடத்துல முக்தி அடைந்தார். அதுதான் இந்த இடத்துல ஒரு சுவாரஸ்யமான உண்மை. அதான் இந்த இடத்துல மாத்திருக்கு நம்ம தர்ப்பணம் பண்ணும்போது, அதாவது மாதாவுக்கு பித்து தர்ப்பணம் பண்ணோம்னா ரொம்ப விசேஷம். சரி, இது எங்க இருக்கு அப்படின்னா அகமதாபாத்ல இருந்து 120 கிலோமீட்டர்ல இருக்கக்கூடியது இந்த சித்பூர் அப்படிங்கிற இந்த அழகான ஊரு. இந்த இடத்துல பிந்து சரோவர் அப்படின்னு ஒரு லேக், ஒரு ஏரி இருக்கு. இப்ப இந்த இடத்துலதான் தேவகூதிக்கு மோட்சம் கொடுத்தார். இந்த இடத்துலதான் தேவகூதிக்கு அதாவது பித்திருக்கோட தர்ப்பணம் பண்ணக்கூடிய இடமும் இதுதான். பிந்து அப்படின்னா கொஞ்சோண்டு துளி, சரோவர் அப்படின்னா ஏரி. அதாவது மகாவிஷ்ணு வந்து அது கண்ணீர், அவரோட ஒரு சொட்டு கண்ணீர் இந்த இடத்துல விழுந்ததாக நம்பப்படக்கூடிய ஏரி தான் இங்க இருக்கிறது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஞானவாபி, ஆல்பா நதி, பிந்து சரோவர் அப்படின்னு 3 விதமான குளங்கள் இருக்கு. இந்த இடத்துலதான் இந்த தர்ப்பணம் எல்லாம் ரொம்ப ஆச்சரியமா பண்ணுவா. ரொம்ப அற்புதமாக ஒரு கஷேத்திரம் இது. இந்த மாதிரி கபில மகாமுனியோட கர்த்தம பிரஜாபதி, தேவகூதி இவாளோட கோயில்கள் அங்க இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. இந்த இடத்துல நம்ம தர்ப்பணம் பண்ணிட்டு இவாளையும் பிரதிஷ்டை பண்ணுவாளையும் பார்த்துட்டு வரலாம். இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் செய்யணும்னா மோட்ச அரச மரம்னு இங்க ஒண்ணு இருக்கு. அந்த இடத்துலதான் பரசுராமர் தன்னுடைய தாய்க்கு பிண்டத்தை வழங்கிய ஒரு அற்புதமான இடமும் இதுதான். அந்த அதுக்குண்டான அந்த சிலையை அவர் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. அப்பேற்பட்ட ஒரு ஆச்சரியமான இந்த இடத்துலதான் எல்லாருமே நாங்கெல்லாம் போய் மாத்து தர்ப்பணம் ரொம்ப அழகா பண்ணோம். இன்னொரு முக்கியமான விசேஷம் என்ன தெரியுமோ, இங்க பொதுவா நம்ம தர்ப்பணம் ஆண்கள் தான் பண்ணுவா இல்லையா, எல்லா இடத்துலயுமே ஆத்துலயுமே எல்லாமே அப்ப ஆண்கள் தான் பண்ணுவா. ஆனா இந்த இடத்துல ஒருவேளை அந்த தாய்க்கு ஆண் குழந்தைகளே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பெண் குழந்தைகள் தான் பிறந்தது. ஏன்னா இந்த இடத்துல நான் சொன்னேன் இல்லையா, தேவகூதிக்கு 9 பெண் குழந்தைகள் தான். கபிலாச்சாரியார் கடைசியா ஆண் குழந்தையா பிறந்தார் இல்லையா. இந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா மாத்திருக்கு தர்ப்பணம் பண்றா. அதனால பெண்கள் தங்களோட தாயாருக்கு அவர் ஒரே மகளாக இருந்தால் அந்த தாயாருக்கு யாருமே பிள்ளைகள் இல்லை, வேற யாரும் பண்றதுக்கு இல்லை, அவாதான் அப்படின்னா அந்த பெண்கள், அதாவது அந்த மகளாகப்பட்டவள் இந்த இடத்துல தர்ப்பணம் பண்ணலாம். இங்க பாத்தீங்கன்னா இந்த இதுல நிறைய எங்களோட இதுல வந்தவா நிறைய பெண்கள் பண்ணுவா பாருங்க. இதுதான் இந்த இடத்தோட அதீதமான விசேஷம். பிண்ட பிரதான் நம்ம சொன்னோம் இல்லையா, மாத்திரு பிண்ட பிரதான் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு மத்தியானமா நாங்க சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்க போன கோயில் எது தெரியுமோ, அம்பாஜி கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான தேவி கோயில்.
இது வந்து என்னன்னா, புராணத்துல சொல்லப்பட்ட படி பாத்தீங்கன்னா, சிவனோட தாண்டவத்துக்கு பிறகு அவருடைய சத்தியான பார்வதி தேவியின் உடல் வந்து 51 புனித துண்டுகளாக அப்படியே சிதைஞ்சுதான். அவருடைய இதயமானது ஹார்ட் இருக்கு இல்லையா, அது விழுந்த இடம் தான் இந்த அம்பாஜின்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான இடம். இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு இருக்கும். கீழே வந்து கோல்டன் டெம்பிள் மாதிரி ஒண்ணு இருக்கும், மேல கப்பர் ஹில்ஸ்ன்னு சொல்லுவா. அதுல ரோப் கார்லாம் இருக்கு. அந்த கப்பர் ஹில்ஸ் ரொம்ப தூரம், ரொம்ப ஹைட். அது ரோப்லயே போய் அங்க போய் அந்த அற்புதமான அந்த தேவியை வந்து ரொம்ப ஆச்சரியமா அவங்க தரிசனம் பண்ணலாம். இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த கீழே சொல்றோம் இல்லையா, கோல்டன் டெம்பிள் சொல்றோம் இல்லையா, இந்த இடத்துல வந்து பொதுவா வந்து யாத்திரிகளுக்கு வந்து அதாவது போட்டோலாம் எடுக்கக்கூடாது இந்த இடத்துல. அதனால பக்தர்கள் வந்து எந்திரத்தை வழிபடுறதுக்கு அனுமதிக்கிறதுக்கு முன்னாடி கண்கள்ல வெள்ளை துணியால கட்டிட்டு தான் அங்க போய் கோயிலே போய் உள்ள போய் பார்க்கணும். அதனால நாங்க வந்து வெளியில இருந்து தான் பார்த்தோம். ஏன்னா யாருமே போட்டோவும் எடுக்க முடியாது, உள்ள போய் நம்ம பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அது ரொம்ப கட்டுப்பாடா இந்த இடத்துல அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கா. ஆனா இதுக்கு மேல கப்பர் ஹில்ஸ் இருக்கும் பாத்தீங்களா, அது ரொம்ப அற்புதம். நாங்க அங்க போய் எல்லாம் அந்த சுவாமியை போய் சேவிச்சுட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது அம்பாஜி. பிரஜாபதி பவன்ல இருந்து பொதுவா காலையில கிளம்பும்போது மாமா சாலிகிராம ஆராதனை எல்லாம் பண்ணிட்டு கிளம்புவார்.
மயிலரங்கு கிருஷ்ணர், மயிலரங்கு கிருஷ்ணர்.
மயிலரகு கிருஷ்ணரா.
எடுங்க, அவர்தான் அழகா இருப்பார்.
எல்லாருமே வைக்கலாம் சுத்தி.
சரி.
எல்லாருமே வைக்கலாம்.
ஆனா இந்த வாட்டி இன்னும் கொஞ்சம் விசேஷமா பண்ணோம். என்ன தெரியுமோ, இடத்துல மாமி இருக்கா பாத்தீங்களா, கண்ணம்மா மாமி. அவ வந்து அந்த இடத்துல ஒரு துளசி செடி ரொம்ப அழகா வளர்ந்துருந்தது. அந்த துளசி செடியோடைய நெல்லிக்காய் மரம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு கீழே வளர்ந்தது. இதை பார்த்தோன்னா மாமிக்கு கண்டிப்பா துளசி கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு தோணிடுது. அதனால ஒரு பெரிய தட்டுல ரொம்ப அற்புதமாக பிரசாதங்கள்லாம் பண்ணி நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சு எல்லாம் ரொம்ப சாலிகிராம ஆராதனையும் பண்ணிட்டு இந்த இடத்துல துளசிக்கும் நெல்லிக்காய் மரத்துக்கும் ரொம்ப அழகா துளசி கல்யாணம் பண்ணா. ரொம்ப வித்தியாசமாகவும் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது, அற்புதமான ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. அங்கிருந்து நாங்க அந்த இடத்துலயே ரொம்ப அழகா அந்த கிருஷ்ணரை வச்சு ரொம்ப சந்தோஷமா நாட்டியம்லாம் ஆடினோம், நாம சங்கீர்த்தனம்லாம் பண்ணோம்.
அதெல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் மவுண்ட் அபு அப்படின்னு ஒரு இடத்துக்கு போனோம். ஏன்னா இதெல்லாம் நாங்கள் எங்கே இருக்கோம்னா அம்பாஜிக்குள்ளே தான் இருக்கோம். அம்பாஜி கிட்டக்க தான் நாங்கள் தங்கியிருக்கோம். அந்த அம்பாஜி கிட்டே மவுண்ட் அபுக்கு போனோம். அங்கே 2-3 ஜெயின் டெம்பிள் இருந்தது. தில்வாரா ஜெயின் டெம்பிள், அதாவது தேல்வாடான்னு சொல்லுவா. அந்த ஜெயின் டெம்பிளுக்கு போனோம். அந்த ஜெயின் டெம்பிள் பார்த்தீங்கன்னா 3 ஜெயின் டெம்பிள் அங்கே. எப்படின்னா 600 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது, 800 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது, 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. ஆச்சரியம் என்னன்னா இந்த 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டணும்னு சொன்ன பார்த்தீங்களா, அதுதான் புதுசாக கட்டின மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு அற்புதமா கட்டியிருக்கா. ஸ்வேதாம்பரேஸ்வர் ஜெயின் மந்திர்னு பேரு. அந்த இடத்துல லார்ட் நேமிநாத் அப்படிங்கிறது தான் அங்க இருக்கிற பெருமாள் ஈஸ்வரனோட பேரு. அது இல்லாம லார்ட் ரிஷப்நாத், அதாவது ஒரு டெம்பிள்ல ஸ்வேதாம்பரர், இன்னொரு டெம்பிள்ல நேமிநாத், அடுத்த டெம்பிள்ல ரிஷாப்நாத் அப்படிங்கிற 3 விதமான அற்புதமான சிவபெருமானுக்கு 3 விதமான கோயில்கள் அங்க ரொம்ப அழகா கட்டியிருக்கா. அதெல்லாம் பார்த்தோம். ஆனா அங்கெல்லாம் நாங்க போட்டோலாம் எடுக்க முடியாது, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அங்க. அதனால ஜெயின் டெம்பிள் கூட நாங்கள் போட்டோ எடுக்க முடியாது, வெளியில இருந்து கூட எடுக்க முடியாது. எல்லாரும் ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா அதெல்லாம் முடிச்சுட்டு நேரா திரும்பவும் எங்க வந்தோம், இதே பிரஜாபதி பவனுக்கே வந்து அன்னைக்கு நைட் அம்பாஜிலே தங்கினோம்.